ஹலோ, வாங்க வாங்க. இந்த வேத பாட வகுப்புக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது வியாழக்கிழமை காலை 11 முதல் 1 மணி வரைக்கும் இங்கேதான் நாம் இப்படி வேதாகம பாடத்தை கற்றுக்கொள்ள கூடி வருகிறோம். இப்போது திருச்சபையின் வரலாறு என்பதை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அநேக ஊழியக்காரர்கள், போதகர்கள், ஊழியங்களிலே தன்னார்வ ஊழியர்களாக இருக்கிறவர்கள் என்று பலர் வருகிறார்கள். இது எங்கள் வீட்டுடைய மேல் வீட்டறை. கர்த்தர் இந்த இடத்தை ஊழியர்களை ஆசீர்வதிக்கும்படி கொடுத்ததற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வருக என்று அன்போடு அழைக்கிறேன்.
திருச்சபையின் வரலாறு போன மாதமே நாம் அதை ஆரம்பித்து விட்டோம். வரலாறு, ஹிஸ்டரி எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றி போன வாரமும் நான் குறிப்பிட்டேன். குறிப்பாக இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்காகவென்றால் இயேசு கிறிஸ்துவிலிருந்து பின்னால போய் ஆதாம் வரைக்கும், கடைசியாக ஆதாம் தேவனிடத்திலிருந்து வந்தான் என்று சொல்லி அந்த லிங்க் கொடுக்கப்பட்டிருப்பதை பற்றி பார்த்தோம். இப்போ நமக்கு நம்முடைய சொந்த குடும்பங்களின் வரலாறு தெரியுமா? சிலருக்கு தெரியறதை விரும்புறதே இல்லை. அதெல்லாம் விடுங்க, இன்னும் சரி கிடையாது என்று சொல்றோம். ஆனால் சரியோ சரியில்லையோ, நல்லதோ கெட்டதோ, நம்முடைய வரலாறு என்ன என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். கண்டிப்பாக அறிந்திருக்க வேண்டும். அது நமக்கு ஒரு பேலன்ஸ் கொடுக்கும் வாழ்க்கையில்.
நம்மை பற்றி தெரிந்திருக்க வேண்டிய முக்கியமான காரியங்களை தெரிந்து கொள்ளவும் வரலாறு நமக்கு அதிகமாக உதவும். ஓகே, ஆகவே எவ்வளவு தெரிந்திருக்க முடியுமோ நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். நான் செருப்பு போடாம தான் பள்ளிக்கூடத்திற்கு சென்றேன், வாட்டர் பாட்டில் எல்லாம் எடுத்துக்கொண்டு போகவில்லை, அப்போ எங்கள் அப்பா அம்மாவுக்கு அவ்வளோ வருமானம் கிடையாது, இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏன் சொல்லிக் கொடுப்பதில்லை தெரியுமா? ஏன்? நம்மளை பற்றி நம்ம பிள்ளைங்க தாழ்வா நினச்சிடக்கூடாது, நான் யாரு என்று காலரை தூக்கி விட்டு. நோ, நாம் தாழ்விலிருந்து வந்தவர்கள் தான். அதுதான் கர்த்தருடைய பிள்ளையின் சாட்சியாக இருக்க வேண்டும். நிறைய பேர் கேட்குறாங்க, இத்தனை வருஷமா கர்த்தருக்காக வாழ்கிறேன், ஆனால் விருத்தி இல்லையே என்கிறார்கள். ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு. யார் சொன்னது விருத்தி இல்லை என்று? நீ இருந்த மாதிரியா இருக்கிறாய்?
அப்போது உனக்கு வருமானம் எவ்வளவு இருந்தது? இன்றைக்கு எத்தனை மடங்கு, எத்தனை நூறு மடங்குகள் அதிகமாக நீ செலவு செய்யும்படி கர்த்தர் உனக்கு செய்திருக்கிறார். ஆகவே ஒரு நாளும் நான் தாழ்ந்து கொண்டே போகிறேன் என்று எண்ணவே கூடாது. என்ன பிரச்சனை என்றால், வேகமாக வளர்ந்து வருகிற பொருளாதாரத்திலே நம்முடைய தேவைகளையும் உயர்த்தி கொண்டே போகிறோம். அதாவது மேலே வாட்டர் டேங்க் இருக்கிறது, ஓவர் ஹெட் டேங்க் இருக்கிறது, கீழே இருந்து பம்ப் பண்ணி தண்ணியை மேலே அனுப்புகிறோம். அங்கிருந்து எல்லா ரூமுக்கும் கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். மோட்டரையும் போட்டு விட்டு எல்லா டேப்பையும் திறந்து வைத்திருந்தோம் என்றால் வாட்டர் டேங்கில் ஏதாவது தங்குமா? எல்லாம் போய்கொண்டே தான் இருக்கும். பிறகு காற்று தான் வரும். அது போல ஸ்டோரேஜ், ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய ஸ்டோரேஜ் ரொம்ப முக்கியமானது. உன்னுடைய களஞ்சியங்களில் சகல விதமான பொருட்களும் நிரம்பி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே ஸ்டோரேஜ் பண்ணி பயன்படுத்த பழக வேண்டும். நாம் என் சாட்சியே சொல்லுகிறேனே, அரை கிலோ 1 கிலோ அரிசி வாங்கி கொண்டிருந்தோம். அப்போ என் நண்பர் ஒருவர், அவர் ஒரு போதகர், ஊழியக்காரர். அவர் சொன்னார், தம்பி இந்த வேலையெல்லாம் விடுங்க, நான் அரேஞ்ச் பண்றேன். லாரியில ஒரு மூட்டை அரிசி வந்து இறங்கும் உங்களுக்கு. நானே நடுங்கி போயிட்டேன்னா, எங்க வீட்டுக்கு லாரியில ஒரு மூட்டை அரிசி வந்து இறங்குறதா என்று. என்றைக்கு அந்த பழக்கத்தை ஆரம்பித்தோமோ அன்று முதல் எங்கள் களஞ்சியங்கள் நிரம்பி வழிந்தன. இல்லை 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 என்கிற ஒரு மென்டல் கண்டிஷன், அதிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். Count your blessings, name them one by one, and it will surprise you what the Lord has done என்று பக்திமான் பாடல் எழுதியிருக்கிறார். எண்ணிப்பார், கர்த்தர் செய்த நன்மைகளை எண்ணிப்பார். அப்படி என்றால் அவர் எத்தனை நன்மைகள் செய்திருக்கிறார் என்பதை நீ ஆச்சரியத்தோடு பார்ப்பாய். ஆகவே சரித்திரம் பின்னோக்கி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இப்படி இருந்த என்னை ஆண்டவரே இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறீரே, நன்றி. என்னை கொண்டு வந்தீர் என்றால் கண்டிப்பாக என் பிள்ளைகளையும் கைவிட மாட்டீர். உங்களை எதற்காக ஆண்டவர் இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறார்? கொண்டு வந்து ஹாட் பொட்டேட்டோ என்று சொல்லுவார்கள், ஐயோ சுடுகிறது என்று நடுவழியில போட்டு விடுவதற்காகவோ போட்டுவிட்டு சாரி இவ்வளவுதான் என்னால் முடிஞ்சதுப்பா என்று சொல்லுவாரா ஆண்டவர்? மனுஷன் சொல்லுவான். அவர் ஒருபோதும் அப்படி சொல்வதில்லை. சிங்கக்குட்டிகள் தாட்சியடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை நம்புகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆகவே பின்னால் பார்த்து கர்த்தர் எனக்கு உதவி செய்தார் என்று சொல்லுகிற மனநிலையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். சரித்திரம் ரொம்ப முக்கியம். திருச்சபையின் சரித்திரமும் மிகவும் முக்கியம். இன்றைக்கு சபைகள் இப்படி இருக்கிறது என்றால் எங்கேயோ இருந்து திடீரென்று ஒரு வெளிப்பாடு வந்து இப்படி இருக்கவில்லை. நமக்கு ஒரு சரித்திரம் இருக்கிறது, நமக்கு ஒரு பின்னணி இருக்கிறது, நமக்கு முன்னாக சென்ற தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். எபிரேயர்லே ஆக்கியோன் சொல்கிறார் இல்லையா, 12வது அதிகாரம் 12:1.
ஆகையால் மேகம் போன்ற இந்த திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்குகிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையாக ஓடக்கடவோம்.
நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தில் பொறுமையாக ஓடக்கடவோம், அதை இயேசுவை நோக்கி ஓடக்கடவோம். வேற என்ன சொல்லுகிறார்? நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் பாரமான யாவற்றையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி ஓடக்கடவோம். அதற்கு முன்னர் என்ன சொல்லுகிறார்? மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, நமக்கு முன்னாக சென்றவர்கள் இருக்கிறார்கள், அவர்களால் சூழப்பட்டிருக்கிறோம். நாம் ஒரு தனி தீவு அல்ல. எங்க சர்ச் இண்டிபெண்ட், எங்க சர்ச்சுக்கு டினாமினேஷனே கிடையாது. சிலர் சொல்லுவார்கள், இந்த டினாமினேஷன் எல்லாம் எனக்கு பிடிக்கல பிரதர். நான் பைபிள் காலேஜில் படித்து கொண்டிருக்கும் போது ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த சபைகளோடு எனக்கு நிறைய பழக்கம் இருந்தது, நிறைய நண்பர்கள் இருந்தார்கள். அப்போதெல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா இந்த பைபிள் சர்ச், அந்த ஃபெய்த் சர்ச் என்று நிறைய சர்ச்சஸ். அப்போ ஒரு பாஸ்டர் சொன்னார், எனக்கு இந்த மாதிரி டினாமினேஷன் எல்லாம் பிடிக்கல என்று. அப்போ அவர் ஆரம்பித்த சபைக்கு ஒரு பெயர் கொடுத்தார், என்ன? அன்டினாமினேஷனல் சர்ச் என்று. சரி, இப்போ கூடியிருக்கிறோம் எல்லாருமா, நீங்க எந்த சர்ச்சு? ஃபெய்த் சர்ச். நீங்க எந்த சர்ச்சு? பைபிள் சர்ச். நீங்க அன்டினாமினேஷனல் சர்ச். அப்போ அதுவும் ஒரு டினாமினேஷன் தானே. <laughs> ஸோ இதை மாற்றவே முடியாது, இது இயற்கையின் அமைப்பு. ஆகவே அது தப்பு என்று நாம் சொல்லி நான் தான் நீதிமான், வேற எல்லாரும் தப்பு என்கிற அந்த மனப்பான்மையை நம்மை விட்டு அகற்ற வேண்டும். நம்மை சுற்றி மேகம் போன்ற திரளான சாட்சிகள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் கர்த்தருக்கு, தேவனுக்கு முக்கியமானவர்கள்.
நாங்க தான் மணவாட்டி சபை. மற்றவங்க எல்லாம் ஆகவே நமக்கு முன்னாக இருந்தவைகளை ஒதுக்கி தள்ளக்கூடாது. அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, இப்போதான் நாங்கள் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறோம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இதையும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வேதாகமத்திலே புதிதாக கண்டுபிடிக்கிறதற்கு ஒன்றும் கிடையாது. There is nothing that you can discover in the word of God now. என்னென்ன தேவையோ எல்லாம் கொடுக்கப்பட்டு விட்டது. எல்லாம் வெளிப்பாடாக கொடுக்கப்பட்டது. They are revealed. வெளிப்படுத்தப்பட்டு விட்டது. Whatever is needed is already revealed. Therefore, what we need today is not revelation, but illumination. வெளிப்படுத்தப்பட்டதற்கு வெளிச்சம் போடப்பட வேண்டும். 119வது சங்கீதத்திலே சங்கீதக்காரன் சொல்கிறார், உம்முடைய அதிசயங்களை காணும்படி என் கண்களை திறந்தருளும். அதிசயங்கள் ஏற்கனவே இங்கே இருக்கிறது, அதை காண்பதற்கு எனக்கு வெளிச்சம் போட்டு காட்டும் ஆண்டவரே, என் கண்களை திறந்தருளும் என்றுதான் கேட்க வேண்டும். உம்முடைய சபையின் சரித்திரத்தை காண என் கண்களை திறந்தருளும். ஜப புஸ்தகம், அதெல்லாம் நாங்கெல்லாம் ஃபெய்த் சர்ச். ஜப புஸ்தகத்தை கிண்டல் பண்ணுகிறோம். ஆனால் அந்த ஜப புஸ்தகத்தில் எவ்வளவு ஞானமாக, எவ்வளவு வேதாகமத்தின் அடிப்படையிலே சரியான காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதே. அதை விட்டுவிட்டு சோத்ராம் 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 என்று 3 மணி நேரம் சொல்லிக்கொண்டு இருந்த உடனே என்ன சாதித்து விட்டோம்? தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். தெளிவு வேண்டும். நான் யாரை விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். அந்த தெளிவு நமக்கு இருக்க வேண்டும். உணர்ச்சிகள் அல்ல, சத்தியம் முக்கியம், வெளிப்பாடு முக்கியம். ஆகவே பின்னிருந்தே நாம் வர வேண்டும். சரி, இந்த திருச்சபை நான் போன மாதத்திலே சொன்னேன், இஸ்ரவேலை கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று நம்பி வாழ்ந்தவர்கள் யூதர்கள்.
இப்போ இயேசு கிறிஸ்து வந்து சொல்லுகிறார், வாக்கு பண்ணப்பட்ட மேசியா நான் தான். அந்த மேசியா உலக பிரகாரமான விடுதலையை கொடுக்க வந்தவர் அல்ல, குமாரனாக, பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்கிற திரித்துவத்திலே இரண்டாவது நபராகிய நான் தான் மனுக்குலத்தை ரட்சிக்கும்படியாக காலம் நிறைவேறின போது அனுப்பப்பட்டிருக்கிறேன், பிதாவினால் அனுப்பப்பட்டிருக்கிறேன். என்னை கண்டவன் பிதாவை காண்கிறான், என்னை விசுவாசிக்கிறவன் இதிலும் பெரிய காரியங்களையும் செய்வான் என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்துகிறான். அப்போ புதிதாக இயேசுவை நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள் யூதர்களே, அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இயேசுதான் மேசியா, யெகோவா தான் இப்போது இயேசுவாக வெளிப்பட்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளாத, ஏற்றுக்கொள்ளாத யூதர்களுக்கு இது பெரிய குழப்பத்தை கொடுத்தது. அவர்கள் இயேசுவை வெறுத்தார்கள், இயேசுவை கொலை செய்ய துணிந்தார்கள். அந்த நேரத்திலே அந்த யெகோவாவும் இந்த இயேசுவும் ஒருவர்தான் என்பதை சபை உணர்ந்து கொள்ள வேண்டியது இருந்தது. அதற்காகத்தான் என்ன செய்தார்கள், ஆதி திருச்சபை தங்களுடைய வேதாகமமாக பழைய ஏற்பாடு என்று இப்போது நாம் அழைக்கிற அன்றைக்கு இருந்த வேதாகமத்தை ஏற்றுக்கொண்டார்கள்.